அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வசந்த காலமாம் வளம் மிகுந்த இந்த ரபிஉல் அவ்வல் மாதத்தில் உத்தம நபிகளாரின் உயர்ந்த வாழ்க்கை முறைகளை பற்றி சில நிமிடங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையிலே அவர்களுடைய துறைகள் சார்ந்த எல்லா விஷயங்களிலும் நபி அவர்கள் நூற்றுக்கு நூறு உண்மையானவர்களாக சிறந்தவர்களாக விளங்கினார்கள். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையிலே இருப்பதைப் போல நபி அவர்களுக்கும் மனைவி மக்கள் இருந்தார்கள், பிள்ளைகள் இருந்தார்கள், அவர்களுடைய பேரப்பிள்ளைகளும் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேரப்பிள்ளைகள் என்றால் கொள்ளை பிரியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளைகளில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை மகள் ஃபாத்திமா அம்மையாருக்கு ஹசன், ஹுசைன் இது அல்லாமல் முஹ்சின் என்ற ஒரு குழந்தையும் பிறந்தார்கள். அவர்கள் சிறுபிராயத்திலேயே இறந்து விட்டார்கள். அதன் பிறகு ஜைனப் போன்ற பெண் குழந்தைகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேத்திகளாக இருந்திருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் என்று எடுக்கும்போது ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சார்ந்த பல விடயங்கள் நமக்கு கிடைக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே ஈடுபடுகின்ற போது நபி அவர்களின் முதுகிலே அவர்கள் ஏறி அமர்ந்து கொள்வார்கள். அந்த நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கீழே விழுந்து விடாமல் சஜிதாவிலிருந்து எழுந்திருக்கும் போது மெதுவாக எழுந்து ஒரு கையை பிடித்து தாங்கி கொண்டு அவர்கள் எழுந்திருப்பார்கள் என்ற விஷயங்களையும் பார்க்க முடிகிறது. சில நேரங்களிலே சஜிதாவிலிருந்து எழுந்திருப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகும்போது சஹாபாக்கள் பார்ப்பார்கள், அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதுகின் மீது அந்த ஹசன் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற அந்த சஹாபாக்களில் யாராவது அந்த சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது அந்த விளையாட்டாக அமர்ந்திருப்பார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மிம்பரிலே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இரண்டு பேரப்பிள்ளைகளும் பள்ளிவாசலை நோக்கி வந்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சை நிறுத்திவிட்டு மிம்பரிலிருந்து கீழே இறங்கி வந்து அவர்கள் தங்களுடைய பேரப்பிள்ளைகளை தூக்கி பக்கத்திலே அமர்ந்து கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா என்று அல்லாஹ் சொல்கிறான். நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு ஃபித்னாக்கள், குழப்பங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்னால் இந்த பிள்ளைகள் வரும்போது என்னுடைய பேச்சை தொடர முடியவில்லை, எனவேதான் நான் அதை துண்டித்து இவர்களை அமர வைத்து கொண்டு நான் பேச ஆரம்பிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அன்பையும் பிரியத்தையும் காட்டுகிறார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோல் புஜத்தின் மீது ஹசன் அவர்களையும் இன்னொரு தோல் புஜத்தின் மீது ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களையும் சுமந்தவர்களாக மாறி மாறி முத்தமிட்டவர்களாக வந்திருக்கிறார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரு பேரப்பிள்ளை அவர்கள் சுமந்தவர்களாக நபி அவர்கள் வந்தபோது சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எவ்வளவு அழகான சவாரி என்று சொன்னார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சவாரி செய்யக்கூடியவரும் சிறந்தவர் தான் என்று கூறினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை அரவணைத்து அளவலாவி மகிழ்ந்தார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெருவிலே நடந்து போகும்போது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளையாடி கொண்டிருப்பார்களே ஆனால் அவர்கள் அனைத்து கவனங்களையும் விட்டுவிட்டு அந்த பிள்ளைகளை இரண்டு கரங்களையும் அது அப்படியே விரித்தவர்களாக அழைப்பார்கள். அவர்கள் ஓடி வந்து அவர்களிடத்திலே அரவணைத்துக் கொள்வார்கள், அப்படியே முத்தமிட்டு மகிழ்வார்கள். இப்படியெல்லாம் அடிக்கடி தங்களுடைய பேர பிள்ளைகளை முத்தமிடுவதை பார்த்த ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் கேட்டார்கள். அவர்கள் ஒரு கிராமப்புறத்து அரபி. அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், பிள்ளைகளை முத்தமெல்லாம் இடுவீர்களா? யா ரசூலல்லாஹ், எனக்கு பத்து பிள்ளைகள் இருந்த இருக்கிறார்கள், நான் இதுவரை ஒரு தடவை கூட முத்தமிட்டதில்லை என்று சொன்னபோது, அல்லாஹ் உன்னுடைய உள்ளத்திலிருந்து இரக்கத்தை எடுத்து விடுவானேயானால் நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார்கள். பிள்ளைகளை முத்தமிடுவது என்பது கருணையின் அடையாளம் என்பதாக கண்ணிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய பேரப்பிள்ளைகளோடு பகிர்ந்து கொண்ட பல விஷயங்களை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அன்பு பிள்ளைகளாகிய பேரப்பிள்ளைகளின் மீது அன்பையும் பாசத்தையும் பொழிய வேண்டும், அவர்களை அதட்டியே வைக்கக்கூடாது என்பதை நபி அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் தாலா அதையும் பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.